ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீமத் ராமாயண பாராயணமஹம் கரிஷ்யே. ததங்கம் ஸ்ரீமத் ராமாயண கிரந்தோபரி ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திர பிரபோக பூஜாம் கரிஷ்யே. ஸர்க்கம் பதினெட்டு. ராவணன் அசோகவனத்திற்கு வந்தது. ஆரம்ப ஸ்லோகம். ததா விப்ரேக்ஷ்மாணஸ்ய வனம் புஷ்பிதபாதபம் விசின்வசஸ்த வைதேகீம் கிஞ்சிச்சேஷா நிஷாபவத். இப்படி அந்த மரத்திலிருந்து சீதையை தேடிக்கொண்டிருப்பதிலும் அவளை அடையாளம் கண்டுபிடிப்பதிலும் ராத்திரி காலம் சென்று சிறிது பாக்கியிருந்தது. இரவின் பிற்பகுதியில் வேத வேதாங்கம் அறிந்த பிராமண ராட்சசர்களின் வேத கோஷத்தை கேட்டார். அப்பொழுது காதுக்கினிய மங்கள வாத்தியங்களால் அபார பலாக்கிரமம் பல பராக்கிரமம் உள்ள ராட்சசேஸ்வரன் விழித்து கொண்டான். பூமாலை வஸ்திரங்கள் ஆபரணங்கள் நழுவ எப்பொழுதும் தன் மனத்தில் குடிகொண்டிருக்கும் சீதையில் ஆசை செல்ல அவளை நினைத்தான். சுபாவத்திலேயே கொழுப்படைந்தவன், சீதையிடத்தில் மிக்க ஆசை வைத்தவன். ஆகையால் அதை அடக்க முடியவில்லை. பிறகு சகல அலங்காரங்களுடன் அங்கிருந்து புறப்பட்டு தங்கத்தாலும் நவமணிகளாலும் அலங்கரிக்கப்பட்ட தோட்டத்தில் உள்ள வீதிகளின் வழியாய் அசோகவனத்திற்கு வந்தான். அது சகல புஷ்பங்களாலும் பழங்களாலும் எக்காலத்திலும் விளங்கும் மரங்களை உடையது. பற்பல புஷ்பங்களால் நிறைந்த ஓடைகள் உள்ளது. விசித்திர வர்ணமுள்ள பட்சிகளும் செந்நாய் முதலிய மிருகங்களும் சஞ்சரிக்கும் இடம். அந்த அற்புதங்களை பார்த்து கொண்டே ராவணன் வருகையில் தேவேந்திரன் புறப்படும் பொழுது தேவஸ்திரீகள் சூழ்ந்து வருவது போல் அவனுடைய பாரியைகளில் அநேகர் அவனை பின்தொடர்ந்தார்கள். சிலர் தங்கமயமான தீபங்களையும், சிலர் சாமரங்களையும், சிலர் விசிறிகளையும், சிலர் தங்க கூஜாக்களையும், சிலர் கத்திகளையும், சிலர் ஆசனங்களையும் எடுத்து கொண்டு வந்தார்கள். ஒருத்தி ரத்னங்கள் இழைத்த தங்க பாத்திரத்தில் ருசியுள்ள பானத்தை வலது கையில் எடுத்து வந்தாள். மற்றொருத்தி ராஜஹம்சத்தைப் போலும் பூர்ண சந்திரனைப் போலும் காந்தியுள்ள தங்க காம்புடைய வெண்குடையை எடுத்துக்கொண்டு பின்னே வந்தாள். மின்னற்கொடிகள் மேகங்களுடன் போவது போல் ராவணனுடைய பத்தினிகள் தூக்கத்தால் கண்கள் சுழல அவனை பின்தொடர்ந்தார்கள். சந்தனம் முதலியவைகளை நன்றாய் பூசிக்கொண்டு தாறுமாறாக போடப்பட்ட ஆபரணங்களுடன் தலைமயிர் அவிழ்ந்து தேகத்தில் புரள முகத்தில் வியர்வையுடன் பான மயக்கத்தாலும் தூக்கத்தாலும் தள்ளாடி கொண்டு சென்றார்கள். மதுபானத்தால் கண்கள் சிவந்து புஷ்ப மாலைகளால் அலங்கரிக்கப்பட்ட தலைமயிருடன் கழுத்தில் தரித்த ஹாரங்கள் வியர்வையால் வாட, தங்களுடைய நாயகன் போகும் பொழுது அவனிடத்தில் வைத்த பிரியத்தாலும் கௌரவத்தாலும் அவனை பின்தொடர்ந்தார்கள். அவர்களுக்கு பர்த்தாவும் மகாபலவானுமான ராவணனோ காம பரவசனாய் சீதையிடத்திலேயே மனத்தை வைத்து வேறொன்றும் தோன்றாமல் மதத்தால் அழகிய நடையுடன் அங்கே வந்தான். அப்பொழுது காலில் அணிந்த சலங்கைகளும் அரைநூல் மாலைகளிலுள்ள சலங்கைகளும் ச மதுரமாய் துவனிப்பது ஹனுமானுடைய காதில் விழுந்தது. ராவணன் அசோகவன வாசலில் வந்ததை ஹனுமார் கண்டார். பரிமளமுள்ள தைலங்கள் நிறைந்த தீபங்களால் பிரகாசிப்பவனும் சிவந்து குறுக்காக நோக்கும் கண்களுடன் கர்வம் காமம் முதலியவைகளால் நிறைந்த ராவணன் வில்லை தரிக்காது வந்த மன்மதனைப் போல் தோன்றினான். அப்பொழுது கடையப்பட்ட மோர், கறக்கப்பட்ட பால் இவற்றின் நுரையைப் போன்ற வர்ணமுள்ள சுத்தமான அவனுடைய உத்தரீயம் கழன்றிருந்த தோள்வளையில் மாட்டிக்கொண்டது. அதை விளையாட்டாய் இழுத்து கொண்டே நடந்தான். இப்படி பலம், பராக்கிரமம் முதலிய குணங்களில் ஒப்பற்றவனும் பிறரால் செய்ய முடியாத காரியங்களை செய்து முடித்தவனும் தூரத்தில் வந்து கொண்டிருந்தாலும் விசேஷ தேஜஸால் அதிசமீபத்தில் வருகிறவனைப் போல் தோன்றுகிறவனுமான ராட்சசனை ஆஞ்சநேயர் இலைகளாலும் புஷ்பங்களாலும் நிறைந்த மரத்தில் உட்கார்ந்து கொண்டு உற்று பார்த்தார். அவனுக்கு பின்னால் அவனுடைய பத்தினிகள் ரூபத்திலும் அழகிலும் காந்தியிலும் சிறந்தவர்களாய் விலாசமாய் நடந்து வந்தார்கள். அவர்களால் சூழப்பட்டு அந்த பிரதாப லங்கேஸ்வரன் அசோகவனத்தில் நுழைந்தான். விஸ்ரவஸ் என்ற ரிஷியின் புத்திரன், ராட்சசர்களுக்கு அரசன், அளவற்ற பலசாலி, கர்வத்தால் நிமிர்ந்து நிற்கும் காதுகளை உடையவன், விசித்திரமான ஆபரணங்களுடன் நட்சத்திரங்களால் சூழப்பட்ட சந்திரனைப் போல் அந்த பெண்மணிகளால் சூழப்பட்டு அவன் வருவதைக் கண்டு ஆஞ்சநேயர் மகாவீரனான ராவணன் இவனே என்று நிச்சயித்து மேல் நடக்கும் காரியங்களை நன்றாய் பார்க்க வேண்டுமென்று கீழ்கிளையில் இறங்கினார். வாயுபுத்திரனும் பலத்திலும் வேகத்திலும் காந்தியிலும் சிரேஷ்டமானவரும் கருடனை போன்றவருமான ஆஞ்சநேயரும் அவனுடைய தேஜஸுக்கெதிரில் நிற்க முடியவில்லை. ஆகையால் சகல மாயைகளுக்கும் நிதியான ராவணனுக்கெதிரில் நமது சூக்ஷ்ம ரூபமும் பிரயோஜனமில்லை என்று இலைகளும் புஷ்பங்களும் அடர்ந்த மரக்கிளையில் மறைந்திருந்தார். கேசபாரமுடையவளும் நெருங்கின அழகான ஸ்தனங்களுடனும் கருத்த நேத்திரங்களால் விளங்குபவளுமான சீதையை பார்க்க இச்சை கொண்டவனாய் ராவணன் அருகில் வந்தான். முடிவு ஸ்லோகம். ச தாமசித கேசாந்தாம் சுஸ்ரோணிம் சம்ஹதஸ்தனீம் தித்ருக்ஷர சிதாபாங்கா முபாவர்த்தத ராவணஹா. சர்க்கம் பதினெட்டு முடிந்தது.